அடுத்த ஒரு மாதத்திற்கு தமிழக அரசியல் களத்தில் அதிகம் பயன்படுத்தப்படும் பெயராக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கும். ஒரு மாத காலம் இந்த இடைத்தேர்தல் பரபரப்பு அப்படின்றது இருக்கும். இடைத்தேர்தல் அப்படின்னாலே பொது தேர்தலை விட அதிக பணம் வந்து செலவழிக்கப்படும். ஆளுங்கட்சி தன்னுடைய அதிகார பலத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அடுத்த ஒரு மாதத்துக்கு விக்கிரவாண்டி மக்களுக்கு செம்ம ஒரு நல்ல, அது இதுக்கு நமக்கு சொல்லிக்கிட்டு ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். பொதுவாகவே இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி வெற்றி பெறுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்த வேட்பாளரை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா நம்ம தொகுதிக்கு கிடைக்க வேண்டிய நிறைய சில விஷயங்கள் அட்வான்டேஜாக கிடைக்கும் அப்படின்ட்டு மக்கள் வந்து நினைப்பாங்க. அதுதான் அதற்கான காரணம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடக்குது. அதனுடைய தேர்தல் முடிவுகள் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்குது. ஸோ தேர்தல் அறிவிப்பு வந்த உடனேயே ஆளுங்கட்சியான திமுக வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. தேர்தலுக்கான பொறுப்பாளர்களை கூட போட்டுட்டாங்க. ஸோ ஆளுங்கட்சி திமுக ரொம்ப பரபரப்பாக அதில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னியூர் சிவா அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ பிரதான கட்சி அதிமுக. அதிமுகவில் யார் போட்டியிடுவாங்க, யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. விக்கிரவாண்டி தொகுதி வந்து வன்னியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. வன்னியர் மக்கள், பட்டியலின மக்கள் ஒரு பெரும்பான்மை சமூகங்களாக அங்கே வந்து இருப்பாங்க. ஸோ விக்கிரவாண்டி சென்னையிலேருந்து நம்ம தென் மாவட்டம் போனாலும் சரி, தென் மாவட்டத்திலேருந்து சென்னை போனாலும் சரி, விக்கிரவாண்டி தெரியாத நபர்களே இருக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய டோல்கேட், அதுக்கப்புறமாக பேருந்துகள்லாம் அங்கே தான் வந்து உணவுக்காக நிறுத்துவாங்க. ஸோ எல்லோரும் எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு ஊர் வந்து விக்கிரவாண்டி. ஸோ அந்த விக்கிரவாண்டியில் இப்போ இடைத்தேர்தல் நடக்குது. திமுக கேண்டிடேட் சொல்லிட்டாங்க. அதிமுகவில் யார் கேண்டிடேட்டாக வருவாங்க, அதற்கான யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ரெண்டு பேரை சொல்கிறாங்க. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல்களில் போட்டியிட்ட முத்தமிழ் செல்வன். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பை எலெக்ஷன்லேயும் போட்டியிட்டார். கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றார். அப்போ வந்து பாமகவும் அதிமுகவும் அலைன்ஸில் இருந்தாங்க. அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் ஆகி முத்தமிழ் செல்வன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவர் தான் கேண்டிடேட்டாக இருந்தார். திமுகவினுடைய புகழேந்தி அவர்கள்கிட்ட தோல்வி அடைந்தார். ஒரு எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் மீண்டும் வேட்பாளராக களமிறக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து விழுப்புரத்தில் ஒரு ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் பெயர் அடிப்படுது. ஸோ இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருவர் அதிமுகவினுடைய வேட்பாளராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேட்பாளரினுடைய முடிவு, அதை யார் நிற்க வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அங்கே முடிவு பண்ண போகிறது சி வி சண்முகம் அவர்கள். அவர் தான் விழுப்புரத்தினுடைய அதிமுகவினுடைய முகமாக இருக்கிறார். அவர் இப்போ ராஜ்யசபா எம்பியாகத்தான் இருக்கிறார். அவருக்கு வந்து கடந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். ஒருவேளை ஒரு சர்ப்ரைஸாக அவரே கூட நிற்க வைக்கலாம் அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. அதுக்கா ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருவர் தான் வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருக்கு இல்லையா, அதில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகும், சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் மக்கள் வாக்களிப்பாங்க. அதே போல் இடைத்தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. ஸோ இது வந்து இடைத்தேர்தல். இதில் வந்து அதிமுகவில் இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருவர் வேட்பாளராக அறிவிப்ப அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விக்கிரவாண்டியில் அறுபத்தி அஞ்சாயிரம் வாக்குகளை அதிமுக வந்து பெற்றிருக்காங்க. திமுக கூட்டணியில் விசிகா வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஏழாயிரம் தானே டிஃப்ரென்ஸு, அதிமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. அது நாடாளுமன்ற தேர்தல். இப்போ வரப்போகிறது சட்டமன்ற இடைத்தேர்தல். அங்கே விசிகா நின்னாங்க, விசிகா பானை சின்னத்தில் நின்னாங்க. இப்போ திமுக நிற்க போகிறாங்க, உதயசூரியன் சின்னத்தில் நிற்க போகிறாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமான வேறுபாடுகள் இருக்குது. ஸோ ஆளும் கட்சி அப்படின்ற பலத்தோடு நிற்பாங்க, அதீத பணம் செலவழிக்கப்படும் அப்படின்றதும் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அதுக்கப்புறமாக பாஜக கூட்டணி. பாஜக கூட்டணியில் யார் வேட்பாளராக இருக்கலாம், எந்த அணி முதல்ல போட்டியிடும்? அங்கே வந்து பாஜகவே நிற்குமா, இல்லை வந்து பாமக நிற்குமா, இல்லை அமமுக நிற்குமா, தமிழ் மாநில காங்கிரஸ் நிற்குமா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. பாஜகவுக்கு அங்கே ஒரு பெரிய பலம் கிடையாது. அதே போல் தான் அமமுக. அமமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அங்கே போட்டிட்டு மூவாயிரத்தி ஐநூறு வாக்குகளை தான் பெற்றாங்க. ஸோ அமமுக நிற்பதற்கும் வாய்ப்புகள் வந்து இல்லை. பாமகவுக்கு அங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது. பாமக அங்கே வந்து ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது சதவீத வாக்குகளை வச்சுருக்கிறாங்க. வன்னியர் பெல்ட்டு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ஜோன். ஸோ பாமக நேற்று வந்து மீ மீட்டிங்லாம் வச்சு அதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிஜேபி கிட்ட ஃபர்தராக பேசுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிஜேபி ஒத்துக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அங்கே பாமக போட்டியிடுவதற்கு. ஸோ பிஜேபியில் இருக்கக்கூடிய அலைன்ஸ் பார்ட்டிஸ் எல்லாமே ஒத்துப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அங்கு பாமகவின் சார்பில் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய புகழேந்தி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பாமகவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செய்திகள். அதற்கு அடுத்தது நாம் தமிழர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் ஆப்வியஸாக அவங்க தனியாக தான் போட்டியிட போகிறாங்க. அவங்க தனித்து தான் போட்டி. மற்ற தேர்தலுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்க மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றாங்க. முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள். ஸோ அவங்க மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். ஒரு வலுவான கேண்டிடேட்டை நிப்பாட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அபிநயா பொன்னிவளவன் அவர்களை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியிலிருந்து போட்டியிட்டவங்க. அவங்களுடைய சொந்த ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டம் தான். இந்த வாட்டி அவங்க சொந்த தொகுதியிலேயே நிற்கிறாங்க, சொந்த ஊர்லேயே போட்டியிடுறாங்க. க தருமபுரியில் அவங்க அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றாங்க. எல்லாராலும் நன்கு அறியப்பட்ட வேட்பாளர். நல்லா பேசுகிறாங்க, நல்ல தர்க்க அறிவு கொண்டவங்க, ஒரு எனர்ஜெட்டிக் யங்ஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே வந்து ஒரு எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஒரு நான்கு சதவீத வாக்குகள் விக்கிரவாண்டியில் பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஒரு பெரிய அமைப்பு பலம் அங்கே வந்து கிடையாது. ஸோ இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, ஹுமாயூன் கபீர், காளியம்மாள் உள்ளிட்ட மக்களால் அறியப்பட்ட முகங்களை அங்கே கொண்டு போய் இறக்கி பிரச்சாரத்தில் ஈடுபடுவாங்க. ஸோ வந்து எட்டாயிரம் அப்படின்றது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்க ஒரு பத்தாயிரம் வாக்குகளை வரை பெற்றாங்க. இங்கே வந்து எட்டாயிரத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் வரை போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒட்டுமொத்தமாக அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் அந்த மாதிரியான வாக்கு வாக்காளர்கள் வந்து விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம், பெண்கள் வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ விக்கிரவாண்டியில் அவங்களுடைய அமைப்பு பலப்படுத்துவது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முக்கியமான பணியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிமுகலேருந்து முத்தமிழ் செல்வனோ பன்னீர்செல்வம் அவர்களோ போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பாமகவின் சார்பில் புகழேந்தி அவர்களும். ஸோ நீங்கள் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. யார் வெற்றி பெற அங்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.